Hello friends, நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெண்டா நிறைய வெயிட் லாஸ் வீடியோஸ் எல்லாமே நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒரு டூ இயர்ஸ் பேக் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து போட்டிருந்தேன். அதுக்குமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து பாத்தீங்கன்னா அதான் சொல்றேன், செகண்ட் பிரெக்னன்சி, அதுக்கப்புறம் அந்த பையனை வளர்க்குறது, இதுலயே கொஞ்சம் கேப் விழுந்துருச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து செகண்ட் பிரெக்னன்சில எப்படி வந்து வெயிட் லாஸ் பண்ணேன் அப்படின்றதையும் நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இடையில வந்துட்டு எல்லாமே பாக்குறீங்க இல்லையா, அப்போ உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வருது. அப்படிங்கும்போது ஒரு வெயிட் லாஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றத தான் இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஏன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் இந்த வெயிட் லாஸ்ன்றது. அதை வந்து ரொம்ப பேர் நினைச்சுக்கிறோம், நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா எடுத்துக்கிட்டு ஐயோ வெயிட் குறைக்க முடியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம வந்து ஹாப்பியா நம்ம வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும். ஆஹ் நல்லா நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுட்டு ஹெல்தியா நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுட்டு நம்ம வந்து வெயிட் லாஸ் ரொம்ப அழகா வந்து பண்ணலாம். ஆஹ் ஏன்னா நிறைய பேருக்கு அதுதான் வந்து ஐயோ இதை போயிட்டா நம்ம இதை சாப்பிட முடியாதே அதனாலதான் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுறோம். அதனாலயே இன்னும் வெயிட் போடுறதே தவிர நம்மளால வெயிட் வந்து குறைக்க முடியல. அப்படிதான் நானும் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு அனுபவத்துல நான் வந்து ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சில வந்து கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்பவுமே நான் வந்து குறைச்சிருக்கேன், நீங்க பாத்திருப்பீங்க. ரொம்ப சிம்பிள் தான். இப்போ வாங்க அது என்னென்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ண போறோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து white rice, white milk, white sugar, அரிசி, பால், சீனி, இது மூணையும் கம்ப்ளீட்டா நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா இது மூணுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வெயிட் கெயினுக்கு தான் வந்து இது பண்ணும். ஏன்னா அரிசியில நிறைய கார்போஹைட்ரேட் இருக்கு. இப்போ அரிசி வந்து நிறைய பாலிஷ் பண்றாங்க இல்லையா, சோ அதனால வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஒயிட் சுகர் வந்து நமக்கு நல்லதே கிடையாது. அதுக்கப்புறம் மில்க்ல வந்து நிறைய அதுல வந்து ஃபேட் வந்து இருக்கு. அப்போ மில்க் மில்க்குன்னு போது டீ, காஃபி இது இது எல்லாமே அவாய்ட் பண்ணிடணும். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் ஒன் நான் சொன்னேன் இல்லையா அரிசி, அந்த அரிசிக்கு பதிலா நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா கம்பு, கேப்ப, கோதுமை, ரவை, அப்புறம் சிறுதானியங்கள நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, மட்டரிசி அதாவது பிரவுன் ரைஸ், அப்புறம் குதிரைவாலி, இந்த மாதிரி சிறுதானியங்களை தேடி தேடி நம்ம இப்போ இனிமே வந்து சாப்பிட ஆரம்பிக்கணும். இது எல்லாமே ஹெல்த்தியான விஷயம். நம்ம வெயிட் லாஸ்க்குன்னு இல்ல, நார்மலாவே நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல சேஞ்ச் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நம்ம ஹெல்த்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. சோ வந்து ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக இந்த மாதிரி இதுல வந்து சாப்பாடு செஞ்சு குவான்டிட்டி வந்து இந்த மாதிரி கம்மியா எடுத்துட்டு அது கூட நிறைய ஃப்ரூட்ஸ், நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா கொய்யாக்காயில எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கு. அதை சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த பசி வந்து அந்த அளவுக்கு இருக்காது, ஸ்டமக் ஃபில்லிங் ஆக்கிடும். அதுக்கப்புறம் புரோட்டீன் நிறைந்த கொண்டைக்கடலை எல்லாம் சாப்பிடும்போது அதே மாதிரிதான் கொண்டைக்கடலை இந்த மாதிரி பயறு வகைகள்லாம் சாப்பிடும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்டமக் ஃபில்லிங்கா ஆயிடும். இந்த மாதிரி வெள்ளரிக்காயெல்லாம் நிறைய கலோரிஸ் வந்து ரொம்ப கம்மி. அப்போ வெள்ளரிக்காயெல்லாம் அதிக அளவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெயிட் லாஸ் நம்ம பண்றோம் போது கொஞ்சம் வந்து ஏன்னா நம்ம நார்மல் ஃபுட்டுல இருந்துட்டு இப்போ ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது நமக்கு வந்து பசி வந்து அடக்க முடியாம தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே சாப்பிட்டுக்கோங்க. கொய்யாக்காய், வெள்ளரிக்காய் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வந்து பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் சுகருக்கு பதிலா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேரிச்சம்பழம் ஆட் பண்ணி நம்ம ஏதாவது நட்ஸ் எல்லாம் போட்டு லட்டு பண்றது இந்த மாதிரி எல்லாம் பண்ணி ஸ்வீட் கிரேவிங்ஸ் அப்பப்போ வந்து நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது வந்து அந்த கிரேவிங்ஸ் அதிகமா போயிட்டே இருக்கும்போது நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும், இதை விட்டுறலாமே அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ அதனால இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை பயன்படுத்தலாமா அப்படின்னா நீங்க வந்து ஒயிட் சுகரா இருக்கட்டும் இல்லைன்னா பிரவுன் சுகரா இருக்கட்டும், அதாவது நாட்டு சர்க்கரையா இருக்கட்டும், ரெண்டையுமே நீங்க வந்து பயன்படுத்தாம இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும். ஸோ அதனால அதை வந்து கொஞ்சம் வந்து பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களால ரொம்ப முடியல அப்படின்ற பட்சத்துக்கு, எனக்கு ரொம்ப கிரேவிங்ஸா இருக்குன்னு சொல்லும்போது அதை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டே இருந்தோம்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து நம்மள மீறி அதிகமா சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும்னா நாட்டு சர்க்கரை பயன்படுத்தி ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணி கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியா எடுத்துட்டு அன்னைக்கு டேல நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதோட கலோரிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது சாப்பிட்றத வந்து நம்ம வந்து கம்மி பண்ணிக்கணும். இது வந்து ஹெவியா இருக்கிற மாதிரி இருக்கும்ல ஸ்வீட்டு, ஏன்னா அதுல வந்து நிறைய கலோரிஸ் நமக்கு வந்து இருக்கும் சின்னதாவே சாப்பிட்டாலே. அப்படிங்கும்போது அன்னைக்கு ஏதோ ஒரு இதுல வந்து நம்ம லிக்யூட் ஐட்டம்ஸ் ஏதாவது ஜூஸ் அந்த மாதிரி எடுத்து அந்த ஒரு வேளை சாப்பாடை நம்ம அதுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மில்க், நிறைய பேர் வந்து காஃபி டீ அடிக்டா தான் இருப்பீங்க. ஆனா இந்த காஃபி டீ தான் நம்மளோட நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப காரணமான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணணும். அது அவாய்ட் பண்றதுக்கு பிளாக் காஃபி, பிளாக் டீ, அதுக்கப்புறம் இஞ்சி போட்டது, இல்லைன்னா கிரீன் டீ, இல்லைன்னா சீரக தண்ணி, எது வேணாலும் எடுத்துக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி டீடாக்ஸ் ட்ரிங்க் வந்து எதுனாலும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல்ல இருக்கும்போது நமக்கு பிடிச்ச மாதிரி இதுல ஏதாவது ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க வித்தவுட் சுகர். ஏன்னா நான் வந்து சுகர் சேர்க்க கூடாதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால வித்தவுட் சுகர்ல தான் எடுத்துக்கணும். கொஞ்சம் சூடா குடிக்கும் போது நமக்கு அதோட டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு தெரியாது. அப்படிங்கும்போது நம்ம குடிச்சிடலாம். பிளாக் காஃபியுமே நிறைய பேர் கசக்குது அப்படின்னு சொல்றீங்க, பட் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் வெது வெதுன்னு குடிச்சிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு அதோட டேஸ்ட் வந்து கசப்புலாம் தெரியாது. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, அக்கா எனக்கு வந்து இப்ப பிளாக் காஃபி பிடிச்சிருச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து எனக்கு என்னோட இதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதனாலதான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டே இருக்கேன். வெயிட் லாஸ் ட்ரிங்க்னு எடுத்துக்கிட்டா எது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் இருக்கும்போது நம்மளோட மெட்டபாலிசம் லெவலை வந்து அது வந்து கரெக்ட் பண்ணி கொடுக்கும் நமக்கு. ஸோ வந்து அதுல வந்து நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த வீடியோஸ்ல நிறைய வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு, ஜூசஸ் இது எல்லாமே நான் அப்லோட் பண்றேன். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. நான் உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருப்பேன். அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேக்குறது நான்வெஜ் வந்து சாப்பிடலாமா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. கண்டிப்பா நான்வெஜ் வந்து சாப்பிடலாம். மீனா இருக்கட்டும், சிக்கன், மட்டன் எல்லாமே வந்து சாப்பிடலாம். ஏன்னா இதுல வந்து நிறைய புரோட்டீன் வந்து இருக்குது. சோ அது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா கிரேவி டைப்ல எடுத்துக்கோங்க. இப்படி சம்டைம் வந்து உங்களுக்கு ஃப்ரை பண்ணி சாப்பிடணும் போல இருந்துச்சு அப்படின்னா ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணுவோம் இல்லையா, லைட்டா எண்ணெய் வந்து சேர்த்து அந்த மாதிரி வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி வந்து சாப்பிடலாம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம தவறாம சாப்பிடணும். ஏன்னா அந்த பிரேக்ஃபாஸ்ட் தான் அந்த டேவே நமக்கு வந்து கரெக்டா வந்து கொண்டு போறதுக்கானது ஒரு இது. நம்ம அந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்றது நிறைய பேர் அந்த வெயிட் லாஸ்ல இருக்கும் அதை ஸ்கிப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்றதும் மிகப்பெரிய முட்டாள்தனம். நம்ம வந்து கரெக்டான அந்த மூணு வேளைகளுமே கரெக்டான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கணும். ஹெல்த்தியான வேலை நமக்கு அந்த புரோட்டீன் ஃபைபர் நிறைந்த உணவுகள் வந்து எடுத்துக்கணும். புரோட்டீன் எதுல நிறைய இருக்கு, பருப்பு வகைகள், முட்டை, அதுக்கப்புறம் நிறைய இருக்குது. நம்ம அந்த இது இருக்கு இல்லையா, ஃபைபர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காளான், அப்புறம் சுரக்காய், அப்புறம் பீர்க்கங்காய், இந்த மாதிரி நீர்ச்சத்து உள்ள காய்கறிகள், இந்த மாதிரி இதெல்லாம் தேர்ந்தெடுத்து நம்ம சாப்பிடும்போது அதுலலாம் அதிகமா இருக்கும். அதை புரோட்டீன் நிறைந்த இதெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டமக்கும் நல்லா ஃபில்லிங்கா இருக்கும். அப்போ நைட்டு டைம் வந்து பாத்தீங்கன்னா லைட் ஃபுட்டா எடுத்துக்கணும். ஓட்ஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது கூட வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நைட் டைம்ல நம்ம ஓட்ஸோ இல்ல ஒரு சப்பாத்தியோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பாத்தீங்கன்னா ஓட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட பிடிக்கல அப்படின்னா தனியா சாப்பிட பிடிக்காது. ஏதாவது நம்ம மதியம் வந்து காய்கறிகள் ஏதாவது செஞ்சிருப்போம், கூட்டு பொரியல், அது கூட வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. இல்லைன்னா சாம்பார், இல்லைன்னா குழம்பு ஏதாவது வச்சிருந்தோம்னா அது கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நானும் அப்படிதாங்க ரொம்ப சாப்பிடுவேன். எப்படின்னா எனக்கு ரொம்ப டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். அப்படிங்கும்போது என்னோட லைஃப் ஸ்டைல் இந்த மாதிரி நான் வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ஓட்ஸ் கூட இதை காம்பினேஷன் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஷார்ட்ஸ்ல வந்து போட்டிருக்கேன் பாருங்க, நான் எப்படி சாப்பிட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, அந்த வெயிட் லாஸ் அரிசியை தவிர்க்கிறதுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா ரவை. ரவையில வந்து களி செய்வேன், அதுக்கப்புறம் அதுல கிச்சடி பண்ணுவேன், அதுல வந்து பாத்தீங்கன்னா உப்புமா பண்றது. இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா நான் எப்ப வேணாலும் அடிக்கடியாவது நான் சாப்பிட்டுப்பேன். எப்படின்னா ஒரு ஹெல்த்தியான வேலை போறோம், நமக்கு பிடிச்ச மாதிரியும் சாப்பிடணும், நம்ம ஹாப்பியா வந்து வெயிட் லாஸ் அப்பதான் பண்ண முடியும். அப்படிங்கும்போது அது ரிப்பீட்டடா இருந்தா கூட பிரச்சனை கிடையாது. நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுறோம் இல்லையா, அந்த மாதிரிதான் நான் எடுத்துப்பேன். ரவையில வந்து களி மாதிரி செய்வேன். ரவை உப்புமா கூட தட்டைப்பயிர் குழம்பு, மொச்சைப்பயிர் குழம்பு, சாம்பார் இது கூட எல்லாம் வச்சு சாப்பிடறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படிங்கும்போது நமக்கு பிடிச்ச மாதிரி நிறைய பேர் கூட கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தீங்க, உங்களோட வெயிட் லாஸ் வீடியோ வந்ததுல சாப்பாடுலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சிஸ்டர், நீங்க வந்து நல்லா சாப்பிட்டுட்டே குறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுவும் ரவையை வச்சே நீங்க வந்து நிறைய பண்ணிருக்கீங்க, ஆஹ் எனக்குமே ரவைனா ரொம்ப பிடிக்கும், ஆனா நிறைய பேர் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தீங்க. என்னோட வெயிட் லாஸ் அந்த ஷார்ட்ஸ்ல போய் பாருங்களேன், இல்லைன்னா ஒரு பிளேலிஸ்டே போட்டிருக்கேன் வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு, அதுக்குள்ள போய் பாத்தீங்கன்னாவே தெரியும். அவ்வளோ டீட்டெயில் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ரவை நிறைய யூஸ் பண்ணிருப்பேன். ஏதோ ஒரு காய்கறி பொரியல் வந்து வைக்கிறோம் அப்படின்னா, குழம்பு வைக்கிறோம்னா அது கூட வச்சு ரவை உப்புமாவோ இல்லாட்டினா இது ரவை கிச்சடி இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுப்பேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இது இருக்கு இல்லையா, கம்பு கேப்பை அதெல்லாம் இருக்குல்ல, அது வந்து நிறைய பேருக்கு வந்து எப்படி சாப்பிடுறது, கூலா குடிக்க பிடிக்கும். அப்ப அதுல வந்து தயிர் ஆட் பண்ணணும்னு நினைப்போம். அப்ப அதை ஸ்கிப் பண்ணோம்னா வெறும் கூலா குடிக்கிறது, இல்லாட்டினா வந்து பாத்தீங்கன்னா கேப்ப களி மாதிரி பண்ணிக்கிறது, இல்லைன்னா கம்பங்களி பண்ணிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா? அதுல எல்லாம் அதெல்லாம் கூட எனக்கு அந்த அளவுக்கு விருப்பம் இருக்காது. சில பேருக்கு இருக்கலாம், உங்களுக்கு பிடிக்கும்னா அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து தேர்ந்தெடுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு சோறுக்கு ஈக்குவலா இருக்கிறது இந்த ரவை. எனக்கு நல்லா ஈக்குவலா இருக்கும். ஏன்னா நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றது, அது ரவை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவேன், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களுமே அது மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்க. ஆஹ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்லாம் எடுத்துக்காதீங்க. ஒர்க் அவுட் பண்ணணுமா சிஸ்டர் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒர்க் அவுட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வேலைகள் வீட்டிலேயே நம்ம வந்து ஒரு ஒரு வேலைகள் பண்றோம்னா அதுல எல்லாத்துலயுமே நம்மளோட அசைவுகள் எல்லாமே இருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு அந்த அளவுக்கு பாடி ஒர்க் அவுட்ஸ் இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணி தான் ஆகணும். எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நான் வந்து என்னோட லைஃப் வந்து நான் பிஸியா வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது அந்தவே எனக்கு வந்து எக்ஸசைஸ்க்கு போதுமான ஒண்ணு. இனி மேற்கொண்டு நான் எக்ஸசைஸ் பண்ணும்போது எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடும், இதை வந்து நான் பண்ணவே வேணாம் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து மனநிலை போயிடும். ஸோ அந்த மாதிரி நீங்க எந்த கேட்டகரியில இருக்கீங்கன்ட்டு நீங்க தான் வந்து முடிவு பண்ணிக்கணும். அந்த மாதிரி நான் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டு நைட்டு வந்து ஆறரை டு ஏழுக்குள்ள கம்ப்ளீட்டா டின்னர் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல நம்ம வந்து டின்னர் வந்து எடுக்கவே கூடாது. ஏன்னா அது அந்த ஆறரை டு ஏழுக்குள்ள நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஏதாவது வேலை பார்ப்போம், நடப்போம், போவோம், அதுல வந்து டைஜஸ்ட் ஆயிடும். அதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் நல்லா வாக்கிங் போங்க, அதுவே நமக்கு வந்து சூப்பரானதா இருக்கும். அது வந்து நம்ம தூங்குறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ வெயிட் லாஸ் இருக்கோம்னா அரைகுறையா சாப்பிட்ற மாதிரி இருக்குமா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த வாக்கிங் வந்து நமக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். நல்லா டயர்ட் ஆயிடுவோம், தூங்குவோம், நல்லா தூங்குவோம். அந்த நைட்டு தூக்கம் மட்டும்தான் ரொம்பவே முக்கியம் நமக்கு. தூக்கம் இல்லாம இருந்தாலும் வெயிட் வந்து கெயின் ஆகும். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பகல்ல தூங்கலாமா சிஸ்டர், நீங்க தூங்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பகல்ல தூங்குறது பொதுவாவே ஒரு நம்ம உடம்புக்கு செய்யற ஒரு கெட்ட விஷயம் நம்ம. அதனால பகல்ல வந்து கண்டிப்பா தூங்காதீங்க. நைட்டு தூக்கத்தை கரெக்டா வந்து தூங்கிக்கோங்க. இது ரெண்டையுமே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மதிய தூக்கம் வருது, ரொம்ப எனக்கு வந்து ஹெவியா வந்துருச்சு, ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னா கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிருங்க. அதையே நீங்க வந்து அதுக்காக தூங்காம இருந்துட்டீங்கன்னா தலைவலி வந்துடும். அதுக்காக ரெகுலராகவும் அந்த தூக்கத்தை வந்து கொண்டு வந்துடக்கூடாது. இது வந்து மாசத்துல ஒரு தடவை அந்த மாதிரி தூங்கிக்கோங்க. அந்த மாதிரி நான் சொல்றேன். ரொம்ப நம்மளே மீறி ஒரு டயர்ட்னஸ்ல இருப்போம்ல, அப்ப மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தூக்கத்தை வந்து கடைபிடிச்சுக்கோங்க. ஆஹ் இதுதான், இவ்வளவுதான். இது வந்து காமனான ஒரு விஷயங்க. நைட் ஏதாவது ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் நான் வந்து டெய்லியும் அப்லோட் பண்றேன், அதையும் பாத்துக்கோங்க. ஏதாவது ஒரு ட்ரிங்க் குடிச்சிட்டு கடைசியா வந்து தூங்குங்க. அதுக்கப்புறம் மார்னிங் எந்திரிச்சு ஏதாவது ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்கோ இல்ல வார்ம் வாட்டரோ வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கும் போது மட்டும்தான் நம்மளால வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா நம்ம ஏன்னா காலையில நம்ம எந்திரிச்சதும் பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஸ் பிரஷ் பண்ணிட்டு நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா நமக்கு நைட்டு ஃபுல்லா எம்டி ஸ்டமக்ல இரு எதுவுமே சாப்பிடாம அந்த வயிறு வந்து இதுவா இருக்கு. டக்குன்னு நம்ம வந்து ஒரு சாலிடை வந்து கொடுத்துடக்கூடாது. நம்ம வந்து அந்த ஏதோ ஒரு வார்ம் வாட்டரோ ஏதோ ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுத்துக்கணும். ஆஹ் அதுதான் இதை தான் சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் தான் இது. அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா வாக்கிங் வந்து காலையிலயும் போகலாமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து டைம் கிடைக்குது அப்படின்னா பண்ணுங்க. அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம், நம்ம பாடிக்குமே நல்லது, நம்ம வெயிட் லாஸ்க்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ், அதான் சொன்னேன்ல, எக்ஸசைஸ் வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சிக்கு வெயிட் லாஸ் பண்ணும்போது நான் சில எக்ஸசைஸ்லாம் வந்து பண்ணினேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது தடவை பண்ணும்போது குளிர்காலம் வேற, எனக்கு வந்து வேலைகளும் ரெண்டு பிள்ளைங்களை சமாளிச்சு வேலைகளும் அதிகமா இருந்தனால நான் வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணல, ஒன்லி வாக்கிங் மட்டும் தான் பண்ணேன். அந்த சின்ன சின்ன எக்ஸசைஸ் என்னன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோலையும் அதையும் அப்லோட் பண்றேன் கண்டிப்பா. வெயிட் லாஸ் ட்ரிங்க் நிறைய வரப்போகுது, ஏன்னா நிறைய ஹெல்ப் பண்ணும். சில பேருக்கு சில டேஸ்ட் பிடிக்கும் இல்லையா, அதுக்கேத்தாப்புல நீங்க வந்து அதை குடிச்சுக்கோங்க. அதனாலதான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து நான் ஷேர் பண்றேன். ஆஹ் அவ்வளவுதான். இது இந்த பேசிக்ஸ், இது இந்த வெயிட் லாஸ்க்கு இந்த விஷயங்களை மட்டும் நீங்க வந்து ரெகுலரா பண்ணிட்டு வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப ஹாப்பியா வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும். ரிப்பீட்டடா சாப்பிட்டாலும் பரவாயில்லை, நமக்கு பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியா வந்து நம்ம சாப்பிடுறோம் அப்படின்றத மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க. வெயிட் லாஸ் வந்து ரொம்ப சூப்பரா பண்ணலாம். வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க, நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்றேன். மறக்காம இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, தண்ணி நிறைய குடிங்க. அதுவும் இந்த வெயில் காலத்துல தண்ணி குடிக்கிற மூலமாவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா தவிக்கும்ல, நல்லா தண்ணி குடிப்போம். அப்ப கொஞ்சம் ஸ்டொமக்கும் ஃபில் ஆகுற மாதிரி இருக்கும், பசியும் கம்மியாகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணுங்க. ஏன்னா நமக்கு வந்து தண்ணி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் இந்த வெயிட் லாஸ் டைம். ஸோ வெயில் காலத்துல வேற. ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோல உங்களோட கமெண்ட்ஸுக்கு நான் வந்து ரிப்ளை பண்றேன். வெயிட் லாஸ் ரொம்ப ஈஸியா வந்து பண்ணலாம், அதுக்கு நான் ரொம்பவே ஹெல்ப் பண்றேன். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சேனல்ஸ்ல எல்லாம் போயிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இது என்ன இது என்னன்னு கேட்டுட்டு இருப்பீங்க. அவங்க ரிப்ளை கூட பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் என்கிட்ட பர்சனலாவே சொல்லிருக்கீங்க, நீங்க ரிப்ளை பண்றீங்க சிஸ்டர், இன்ஸ்டாகிராம்ல கூட சொல்லுங்க. எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க சில சிஸ்டர்ஸ் எல்லாம் பண்ணி என்கிட்ட கேட்பாங்க. ஆஹ் அப்பெல்லாம் நான் ரிப்ளை கொடுப்பேனா, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லவே மாட்டாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் வந்து சோசியல் மீடியால நம்ம எதுக்கு போடுறோங்க, நம்ம ஒரு நம்ம ஒருத்தவங்களுக்கு இப்ப நம்ம போடுறோம்னா அது பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்னா அப்படியே விட்டுருவாங்க. நம்ம வந்து அதுக்கான அவங்க கமெண்ட்ஸ்க்கு நம்ம வந்து ரிப்ளை கொடுக்கணும் இல்லையா, அதுதான் உண்மையான ஹெல்ப்பா நான் வந்து இருக்கும் நான் நம்புறேன். சோ என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து பாத்தீங்கன்னா Delhi Tamizhachi அபிஷியல்னு இருக்கும். அதுலயும் நீங்க வந்து மெசேஜ் பண்ணுங்க உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா, இல்லாட்டா கமெண்ட்ஸ்லயும் சொல்லுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்றேன். வெயிட் லாஸ் ரொம்ப ஈஸியா ஹாப்பியா வந்து பண்ண முடியும். இந்த vlog கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த லைக் வந்து ஒரு லைக் வந்து கொடுத்து விட்டுருங்க. நிறைய நிறைய வீடியோஸ் வந்து இனி வரவே அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து வர காத்துட்டு இருக்கு வெயிட் லாஸ்க்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி.